ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பராக டேஸ்டியான ரொம்பவும் சிம்பிளாக பண்ணக்கூடிய இறால் பிரியாணி, அதுவும் சீரக சம்பா ரைஸில் பண்ணியிருக்கேன். தம் பிரியாணி மாதிரி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி குக்கரில் பண்ணல, ஆனால் சேம் மெத்தடு தான். குக்கரில் பண்ணுறதும் எப்படின்னு சொல்கிறேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இறால் பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். பாருங்கள், நான் இப்போ 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. அப்புறம் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அது வந்து நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஹாஃப் லெமன் ஜூஸ். அப்புறம் நான் அரிசி வந்து இந்த தடவை சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அது வந்து 300 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இறால் வந்து நான் அரை கிலோ இறால் வந்து எடுத்து அதை க்ளீன் பண்ணியிருக்கேன். அது வந்து க்ளீன் பண்ணாலும் 300 கிராம் அளவுக்கு இருக்கும். அரிசி இறால் ரெண்டும் ஈக்குவலாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லெண்ணெய். இந்த பிரியாணி வந்து நல்லெண்ணெயில் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பிரியாணி மசாலா 1.5 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஹீட் ஆனதும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம், இப்போ ஆனியன் வந்து ஆட் பண்ணிட்டோம். அது கூடவே 3 ஏலக்காய், 3 கிராம்பு, அது கூட ஒரு சின்ன பட்டை, அப்புறம் பிரிஞ்சி இலை ஒன்று ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பிரியாணி டேஸ்ட்டாக வரணுன்னாலே அதில் மெயின் டிப் வந்து ஆனியன் வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக வதங்கணும். அதே சமயம் கரிஞ்சும் போயிடக்கூடாது. பாருங்கள், இந்தளவுக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். முழுசாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரம் வந்து பச்சை மிளகா நம்ம 3 சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா மசிஞ்சு வரணும் தக்காளி. ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ தக்காளி கூடவே நான் வந்து புதினா மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் பத்தலைன்னா லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி மசாலா எல்லாம் ஒன்றா வதங்கி வரட்டும். இப்போ மசாலாலாம் வதங்கணும். ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ மூடி ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணால் நல்லா வதங்கிருச்சு. ஆயிலெலாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நான் பீட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து நல்லா க்ரீம் டெக்ஸ்சருக்கு வர்ற மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி திரி திரியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்போவுமே தம்மில் செய்கிறப்ப மசாலாலாம் வந்து ரொம்ப நிறையாவும் ஆட் பண்ணிடக்கூடாது. அந்த வாட்டர் வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா தம் போடுறப்ப அடி பிடிச்சிரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தயிர் வந்து நம்ம பார்த்து கரெக்டான அளவில் சேர்த்துக்கணும். இப்போ நான் பிரியாணி மசாலா சேர்த்துட்றேன். இப்போ பிரியாணி மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் கேஜி ரைஸ் வரைக்குமே நம்ம வந்து ஹாஃப் லெமன் ஜூஸ் சேர்த்தாலே போதும். இல்லைன்னா ரொம்ப புளிப்பாயிரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ தண்ணி வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் சேர்த்துக்கிறேன். நம்ம தம் போடுறப்ப வந்து தண்ணி வந்து 2 கிளாஸ் சேர்த்துக்கோங்க. இதுவும் ஒரு சின்ன டிப் தான். என்னென்னா நம்ம வந்து குக்கரில் வைக்கிறப்ப ஒரு கிளாஸ்க்கு வந்து 1.5 கிளாஸ் தண்ணி தான் சேர்த்துவோம். ஆனால் இது வந்து நம்ம தம் போடுறதுனால கொஞ்சம் தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றுனா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் இறால் சேர்த்துக்கிறேன். இறால் வந்து நான் இப்போ தண்ணி கொதிக்கிறப்ப தான் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம்னா இறால் வந்து சீக்கிரம் வெந்துடும். அப்புறம் ரொம்ப நேரம் ஆச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் இறால் வந்து தண்ணி கரெக்டாக கொதிக்கிற டைமில் சேர்த்துட்டு மறுபடியும் மூடி வச்சு ஒரு கொதி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இறாலும் வந்து பாதி வெந்திருக்கும். இனி நம்ம ரைஸ் சேர்த்து வேக வைக்கிறப்ப கரெக்டாக வெந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஃபுல்லாக எல்லா ரைஸும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதித்து அரிசி வந்து பாதி அளவுக்கு வெந்துடட்டும். அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு நிமிஷம் மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கிறேன். பாருங்கள், இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் உப்பு லைட்டாக பத்தாத மாதிரி இருந்துச்சு, நான் அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ரைஸ் வந்து நல்லா பாதி அளவு குக் ஆகிடுச்சு. பாருங்கள், இப்போ கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இனி ரைஸை நல்லா லெவல் பண்ணி விட்டுறலாம். நல்லா கரண்டி வச்சு நல்லா ஃப்ளாட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இனி தம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஃபுல் ஹீட் பண்ணிட்டேன். பாருங்கள், ஃபுல்லாக ஹீட் ஆனதுக்கப்புறம் பிரியாணி பாத்திரத்தை அந்த கல் மேலே வச்சுட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். மூடி வந்து நல்லா டைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதே நீங்கள் வந்து ஏதாவது தட்டு அது மாதிரி வச்சு மூடுறீங்கன்னா மேலே வந்து நல்ல வெயிட்டான பாத்திரம், தண்ணி இல்லைன்னா கல் அது மாதிரி ஏதாவது வச்சு 5 மினிட்ஸ் தம் போட்டுக்கோங்க. இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா பிரியாணியை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டு மறுபடியும் மூடி வச்சு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ கீழே லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.